வணக்கம். கொடி காய்கறிகளில் ஆண் பூ பெண் பூ எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுன்றதை பற்றி பதிவு தான் இது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பெண் பூ, candy roaster squash அப்படின்ற கொடி காயோட பெண் பூ இது. தண்டுக்கும் மேலே மொட்டுக்கும் நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காய் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அது பெண் பூன்னு சொல்கிறேன். இது ஆண் பூ. இதில் அந்த மாதிரி மினியேச்சர் காய் இல்லை இல்லையா, ஸோ இது ஆண் பூ. ஒரு கொடி காய்கறின்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் முதல்ல ஒரு 10 பூவாவது ஆண் பூ தான் பூக்கும். அதுக்கப்புறம் தான் பெண் பூ பூக்க ஆரம்பிக்கும். பெண் பூ வந்துருச்சு கண்டிப்பாக காய் வரும் அப்படின்ற உறுதி இல்லை. ஆண் பூவில் இருந்து மகரந்தம் வந்து பெண் பூவில் சேர்ந்து மகரந்த சேர்க்கை நடந்தால் மட்டுமே காய் உற்பத்தி ஆகும். அது மட்டும் காரணம் இல்லை, சத்து குறைபாடு இருந்தாலும் காய் பிடிக்காமல் இருக்கும். எப்படி மகரந்த சேர்க்கை நடக்குது அப்படின்னு கேட்டால் காற்றின் மூலமாகவும் சிறு சிறு பூச்சிகளான தேனீக்கள், அந்து பூச்சி, வண்ணத்து பூச்சி, சிறு பறவைகள் மூலமாகவும் நடக்கும். ஹேண்ட் பாலினேஷன் மூலமாகவும் நடக்கும். அடுத்த பதிவில் ஹேண்ட் பாலினேஷனை பற்றி பார்க்கலாம். நன்றி.